வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கலைமகள் ஆரம்பக்கல்வியுடன். இன்று நாம் தரம் 5 நுண்ணறிவு சார்ந்த வினாக்கள் சிலவற்றை பார்ப்போம். அதேவேளை நீங்கள் எமது வீடியோக்களை பார்த்து வழங்கி வரும் ஆதரவுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு, அதிகமானோர் சப்ஸ்கிரைப் பண்ணாது எமது வீடியோக்களை பார்த்து வருகிறீர்கள். தயவு செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எமது வீடியோக்களை பார்த்தீர்களானால் அனைவருக்கும் நன்மையுடையதாக இருக்கும். இன்றைய நுண்ணறிவு பக்கங்களின் எண்ணிக்கையை காண்போம். ஜிந்துயன் சிறுவர் நூல் ஒன்றிலுள்ள கட்டுரையினை 23ஆம் பக்கத்திலிருந்து 35ஆம் பக்கம் வரை வாசித்தானெனின் அவன் வாசித்த பக்கங்களின் எண்ணிக்கை யாது? இதற்கு இலகுவாக விடையளிக்கலாம் பிள்ளைகளே. வாருங்கள் எப்படி என பார்ப்போம். அவர் வாசித்து முடித்த பக்க எண்ணிக்கை முதலில் தெரிய வேண்டும். அது 35. வாசிக்க தொடங்கிய பக்க எண்ணிக்கை 23. ஆகவே நாங்கள் முதலாவது படிமுறை அவர் வாசித்து முடித்த இலக்கம் 35இலிருந்து வாசிக்க தொடங்கிய பக்க இலக்கம் 23இனை கழிக்க வேண்டும். கழிக்கும்போது வருகின்ற விடை 12. அடுத்ததாக அந்த 12உடன் நாம் ஒன்றை கூட்ட வேண்டும். ஏன் ஒன்றை கூட்டுகின்றோம் என்றால் அவர் வாசிக்க தொடங்கின பக்கத்தையும் சேர்த்து தான் நாங்கள் கழித்திருக்கிறோம். அப்போ அந்த பக்க எண்ணிக்கையான ஒன்றை கூட்ட வேண்டும். ஆகவே 12உடன் ஒன்றை கூட்டும்போது வரும் விடை 13. ஆகவே ஜிந்துஜன் வாசித்த பக்கங்களின் எண்ணிக்கை 13. இன்னொரு வினாவிற்கு செல்வோம். லக்சன் புத்தகம் ஒன்றிலுள்ள கதையினை 31ஆம் பக்கத்திலிருந்து 51ஆம் பக்கம் வரை வாசித்தான் எனின் அவன் வாசித்த பக்கங்களின் எண்ணிக்கை யாது? இக்கேள்விக்கு முதல் செய்த முறையிலேயே விடை காண்போம். முதலாவதாக அவர் வாசித்து முடித்த பக்கங்களின் எண்ணிக்கை தெரிய வேண்டும், 51. வாசிக்க தொடங்கிய பக்கங்களின் எண்ணிக்கை தெரிய வேண்டும், 31. ஆகவே 51இலிருந்து 31ஐ கழிக்கும் போது 20 விடையாக வரும். இந்த 20உடன் நாங்கள் ஒன்றை கூட்ட வேண்டும். ஆகவே லக்சன் வாசித்து முடித்த பக்கங்களின் எண்ணிக்கை 21. இன்னொரு வினாவிற்கு செல்வோம். இவ்வினாவிற்கான விடையினை நீங்களே கண்டுபிடித்து அனுப்புங்கள் பார்க்கலாம். சங்கீர்த்தனன் சஞ்சிகையொன்றில் 15வது பக்கத்திலிருந்து 22வது பக்கம் வரையுள்ள படங்களை பார்வையிட்டானெனின் அவன் பார்வையிட்ட பக்கங்களின் எண்ணிக்கை யாது? எங்கே கண்டுபிடியுங்கள். கண்டுபிடித்தவர்கள் பதிலை அனுப்பி வையுங்கள். மறக்காது லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.